Friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம தக்காளி சோறு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஒன்றரை டம்ளர் அரிசி பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, மல்லியில் ரெண்டு மிளகாவாக அரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு வெங்காயம் அரைச்சி வச்சுக்கோங்க. மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, வத்தப்பொடி எடுத்து வச்சுக்கோங்க. கடுகு, பெருஞ்சீரகம், பிரியாணி பொடி இலை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை. அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கோங்க. இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கிராம்பு சேர்த்துக்கோங்க. பட்டை சேர்த்துக்கோங்க. பிரியாணி லீஃப் சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க.
பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க.
கடுகு சேர்த்துக்கோங்க. அண்டிப்பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கோங்க. விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, மல்லி இலை, மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. அடுத்து மிளகாய் பொடி, வத்தப்பொடி, ஜீரகப்பொடி, கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. எல்லா பொடியும் சேர்த்தாச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சேர்த்துக்கோங்க.
உப்பு சேர்த்துக்கோங்க.
தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். மூணு டம்ளர் தண்ணி சேர்க்க போகிறேன். மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். ஊற வச்ச தண்ணியை வடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். ஊற வச்ச அரிசி தண்ணியை வடிச்சிட்டு அரிசி மட்டும் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்தாச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சுக்கலாம். ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சாச்சு. ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சுக்கோங்க. விசில் போட்டுக்கோங்க. மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மூணுலேருந்து நாலு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு குக்கரை ஆன் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிட்டான்னு பார்த்துக்கோங்க. விசில் எடுத்துக்கோங்க. இப்போ திறந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி சோறு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், தக்காளி சோறு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான தக்காளி சோறு ரெடி. Thank you.